அனைவருக்கும் வணக்கம். இல்லம் தேடி கல்வி ஆப்பில் வந்து இப்போ ஒரு அப்டேட் விட்டுருக்காங்க. மைய செயல்பாட்டு அறிக்கை மாடியில் ஆடுன்னு கொடுத்துருக்காங்க. அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆப்பை அப்டேட் பண்ணதுக்கு மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் அப்படிங்கிற இடத்துல இல்லம் தேடி கல்வி அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி அந்த இல்லம் தேடி கல்வி ஆப்பை வந்து லேட்டஸ்ட் வெர்ஷனுக்கு அப்டேட் பண்ணுங்கள். வாட்ஸ் நியூ அப்படின்னா இல் மைய செயல்பாட்டு அறிக்கை மாடியில் ஆடுன்னு கொடுத்துருக்காங்க. வேர்ஷன் வந்து zero point zero point seven six. Latest வெர்ஷனுக்கு update பண்ணதுக்கப்புறம் அந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிங்கன்னா இல்லம் தேடி கல்வி ஆப்போட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக மைய செயல்பாட்டு அறிக்கை அப்படிங்கிற ஒரு மாடியூல் இருக்கும் புதுசாக, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மைய செயல்பாட்டு அறிக்கை ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ஃபஸ்ட்டு தாங்கள் பங்கு பெற்றுள்ள முன்னெடுப்புகளை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், கால் பாத அளவீடு செயல்பாடுகள், பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர், இந்த மாதிரியான செயல்பாடுகள்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் எதுவும் நீங்கள் பங்கு பெற்றிருந்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கூட ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. அடுத்து இரண்டாவதாக நான் சமூக மேம்பாட்டிற்கான முன்னெடுப்புகளை எடுத்துள்ளேன் அல்லது முன்னெடுப்புகளில் பங்கு பெற்றுள்ளேன்னு கொடுத்துருக்காங்க. ப்ராக்கெட்டில் மேற்குறிப்பிட்ட குறிப்பிட்டவைகளை தவிர, அதான் மேலே இருக்கிறத இல்லாமல் ஏதாவது சமூக மேம்பாட்டிற்கான முன்னெடுப்புகள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல ஆம்னு போடுங்க. மூணாவதாக படைப்பாற்றல் மற்றும் ஆர்வத்தை தூண்டும் வகையில் மாணவர்களை வேறு இடங்களுக்கு அழைத்து சென்றுள்ளீர்களான்னு கேட்குறாங்க. உதாரணமாக நூலகம் மற்றவைன்னு கொடுத்துருக்காங்க. எங்கேயாவது மாணவர்கள் இந்த மாதிரி இடங்களுக்கு அழைத்து சென்றிருந்தீங்கன்னா ஆம்னு போடுங்க. நாலாவதாக மாணவர்களின் கற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக கற்றல் கற்பித்தல் உபகரணங்களை உருவாக்கியுள்ளீர்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் டிஎல்எம்ஸ் வந்து உருவாக்கியிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆம்னு போடுங்க. ஐந்தாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு கல்வியாண்டில் நடைபெற்ற எட்டு பள்ளி மேலாண்மை குழு கூட்டங்களில் தாங்கள் பங்கு பெற்ற மொத் மொத்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டங்களின் எண்ணிக்கையை குறிப்பிடுங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் எத்தனை எஸ்எம்சி மீட்டிங்கில் கலந்துக்கிட்டீங்களோ அந்த நம்பர்ஸை இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். ஆறாவதாக ஆசிரியர்களிடம் பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தின் பொழுதோ அல்லது மற்ற நேரங்களிலோ இல்லம் தேடி கல்வி மாணவர்களின் கற்றல் நிலை குறித்து பேசியுள்ளீர்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் அப்படி டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல ஆம்னு போடுங்க. ஏழாவதாக மாணவர்களின் கற்றல் நிலை குறித்து அவர்களின் பெற்றோர்களிடம் பேசியுள்ளீர்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் பேசியிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஆம்னு போடுங்க. எட்டாவதாக தங்களின் மாதாந்திர ஊக்கத்தொகையினை இல்லம் தேடி கல்வி மையம் மற்றும் மாணவர்களின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்தியுள்ளீர்களான்னு கேட்குறாங்க. பயன்படுத்தியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல ஆம்னு போடுங்க. லாஸ்ட்டாக இல்லம் தேடி கல்வியில் தொடர விரும்புகிறீர்களான்னு கேட்குறாங்க. நீங்கள் கண்டினியூ பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல ஆம்னு போட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இதே போல் அனைத்து தன்னார்வலர்களும் மைய செயல்பாட்டு அறிக்கையை வந்து இல்லம் தேடி கல்வி மைய ஆப் அப்டேட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணணும். Thank you.